வணக்கங்க. இன்றைக்கி எங்கே போனோம்னா ஆனைகட்டி வரலாம்ட்டு வந்தோம். இது வந்து திடீர் பிளானு. அங்கே வந்து நம்ம கிளைண்ட் ஒருத்தர் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. போயிட்டு அவரை பிக்கப் பண்ணிட்டு, சார் சரி அவர் நம்மளை பிக்கப் பண்ணிக்குவார். போய் ஜீப்பில் ஓவர்னு சொல்லியிருக்காரு. ஜீப் என்ன ஜீப்னா பல பழைய ஜீப்புன்னு இருக்காரு. போய் பார்க்கலாம் ஜீப் எப்படி இருக்கு என்னென்னு. வாங்க போகலாம். தலைவர் உள்ளே உட்காந்துட்டு இருக்காரு. ரெஸ்ட்டு ஓட்டிகிட்டு வந்தங்காட்டி இப்போ வந்து கிளம்புறோம். ஜீப் கிட்ட போய் பார்க்கலாம். போயிட்டுருக்கோம். ஆனைகட்டி பதினாறு கிலோமீட்டர். இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையை ரீச் பண்ணி மேலே அப்படியே லைட்டாக ஏறிட்டு இருக்கிறோம். முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போக சொல்லியிருக்காங்க. நாம் வந்து முப்பத்தி அஞ்சு முப்பதில் போயிட்டுருக்கோம். கூட்டம்லாம் எதுவும் இல்லை. ஆங்காங்கே ஒவ்வொருத்தர் வந்துட்டு இருக்கிறாங்க. பின்னாடி ஒரு வண்டி, முன்னாடி ஒரு வண்டி போயிட்டுருக்குது. நானூறு மீட்டரில் ஐயா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
In three hundred meters, your destination will be on the left.
Ah three hundred metre போயிட்டே இருக்கிறோம். எங்கே ஒன்றையுமே காணோம். ஜீப்பில் நிற்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஜீப்பில் நிற்கிறேன்னு சொல்லியிருக்காரு. போவோம், போய் பார்க்கலாம் ஐயா எப்படின்னு இருக்காரு என்னென்னு. என்ன ஜீப் என்னன்னு தெரியல. ஒரே சுவாரஸ்யமாக இருக்குது என்ன ஜீப்பாக இருக்குன்னு.
Your destination is on the left.
அந்த லெஃப்ட் வந்துடுச்சு. ஆனால் இருந்தாலும் ஐயனை காணவில்லை. ஆ அடேங்கப்பா, ஃபோர் வீல் டிரைவோட ஜம்முன்னு நிற்கிறாரு ஐயா. இப்படி வண்டி பார்த்துங்க. டிஎம்எஸ் கை காமிக்கிறாரு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைகட்டியில் ஒரு ப்ரைவேட்டு பட்டா நிலத்தில் இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அளந்தரசுலேயே நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. பாருங்க, சுற்றி வரோம் மலை, சுற்றி வரோம் மலை. நம்ம ஐயா ஜீப்பில் ஜம்முன்னு கொண்டு வந்து விட்டா அப்படி வண்டி நம்ம சர்வேக்கு போட்டாச்சு. அளந்து பவுண்ட்ரிகள் கேட்டிருக்கிறாங்க. நம்ம அளந்து பவுண்ட்ரிகள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா power brake, power steering, bumper வருங்க ஜம்முன்னு இருக்குது. அடுத்ததில் வந்து பவர் பிரேக்கு, ஏர் ஃபில்டர் வந்து மாடிஃபைட் பண்ணி மேலே வந்துடுச்சு. இது வந்து ஃபோர் வீல் மூவிங்கு. ஹவுசிங் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஹவுசிங் இருக்குது.
பேர் சொல்லுங்க.
ஜம்முன்னு பண்ணி வச்சுருக்கு. அப்படி ஹோட்டலில் காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம சார் தான் டிரைவிங்.
நம்மளை பிக்கப் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ எங்கே போகிறோம்னா சாரோட லேண்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆனைகட்டியில் ஒரு ஏரியா, கோயிலெல்லாம் இருக்குது. சார் தான் டிரைவிங். ஆட்டுக்குட்டிகள் நிறைய ரோட்டில் நின்று கொண்டு இருக்கிறது. இது வந்து ஒரு ஓடை ஒன்று இருக்குது. இந்த ஓட்டையை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாலம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. இந்த பாலத்தை தான் இப்போ கிராஸ் பண்ண போகிறோம் நாம. லைட்டாக தண்ணி வந்துட்டு இருக்கு. பூராமே எர்த் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பூரா யானை வராமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாக எர்த் ஃபென்சிங் போட்டு ஜம்முன்னு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க.
Tribal village. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி இதுங்க பிரதான தொழில் இதுதான். இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ரெண்டு பக்கம் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. கிராஸ் பண்ணி போகலாம்.
ம்.
இது வந்து நாட்டுக்கோழி ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்காரு இந்த மலையில.
என்ன என்ன என்ன
இல்லை இல்லை forty five degree slope. Normal கார்லலாம் ஓட்ட முடியாது, ஜீப்புங்க காட்டி போகுது. ஜம்முன்னு ஏறுது.
இது வரைக்கும் இது போடல நான்.
ஃபோர் வீல் மூவிங் போடல, இப்போ தான் ஃபோர் வீல் மூவிங் போடுறாரு. ஆ இப்போ தான் ஃபோர் வீல் மூவிங் போடுது வண்டி. ஃபஸ்ட்டு கியர் ஃபோர் வீல் மூவிங்கில் ஏறுது. சாமி ஜம்முன்னு ஏறி வருது உடச்சிட்டு. பார்த்தீங்கன்னா ஆனைகட்டியில். அண்ணா இது எந்த ஊருண்ணா அது?
ஜம்பு குண்டு ஜம்பு குண்டு.
என்னது? ஜம்பகுண்டு. அப்படியே இது ஒரு ப்ரைவேட் லேண்டில் இருக்கோம். சர்வே பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். சர்வே பண்ணுற பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா ஐயாவோட ஜீப்பில் ஜம்முன்னு ஏறி வந்தாச்சு, சாரோட ஜீப்பில்.
பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர், இது வந்து நார்மல் கீர் ஷிஃப்ட்டு, இது ஃபோர் வீல் டிரைவு. அடுத்தது வந்து சிறுசாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லோ ஹைன்னு சொல்கிற மாதிரி சொல்லுவோம்ல டிராக்டர்லலாம், அந்த மாதிரி இது இருக்குது. அப்படியே இவங்க வந்து பசங்க வந்து நல்லா மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், அப்படி நான் அங்கேயும் யூஸ் பண்ணால் பசங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம எஸ்டேட்டுக்கு வர்றதுக்கு மட்டும்தான் அது யூஸ் பண்ணோம் அப்படின்னாரு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மலையில் பாதி அந்த பக்கம் வந்து பூரா ஃபாரஸ்ட்டு, இது வந்து நம்மளது ப்ரைவேட் லேண்டு. இது பூராமே எயிட் ஏக்கர்ஸு. இது வந்து சார் வந்து பவுண்ட்ரி செக் பண்ணி கொடுக்க சொன்னார், செக் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து யானைகள் வந்து நிறைய வந்திருக்குன்னு சொல்கிற அப்படி. அதில் ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்குங்கிறதுக்கு. இது ஒரு ஸ்கெல்டன் கிடக்கு. இது எது மூடது என்னங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஒரு மண்டையோடு இருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அதோட கழிவுகள் கிடக்கு, மஞ்சி மஞ்சியாக சாப்பிட்டு போனதெல்லாம் இருக்குது. இது வந்து நரின்னு ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சென்னாயி அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது என்னன்னு தெரில. நம்ம போகிற பக்கம் வேறு ஏதாவது கிடந்தா உனக்கு காமிக்கிறேன். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே செம்ம வியூவாக இருக்குங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றி வர மலை. இப்போ வந்து நம்ம வந்து எல்லா மலைக்கும் நடுவால் இருக்கிறோம். இது ஒரு சின்ன மலையாட்டம். எல்லா மலைக்கும் நம்ம நடுவால் இருக்கோம். இது சுற்றி வரோம் பார்த்தீங்கன்னா சமவெளியே கிடையாது. பூரா சுற்றி வர மலை. நம்ம இடையில கொஞ்சம் கொஞ்சம் வீடு இருக்குது எங்கெங்கே எங்கெங்கே எங்கே. இதில் வந்து டவரே கிடைக்கலைங்க. நம்ம மொபைல் வந்து மொபைல் வந்து ஆஃப் ஆன கண்டிஷனில் தான் இருக்குது. Not reachable மோடில் தான் இருக்குது. காலையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஆடு மாடு பிரதான தொழில் வந்து ஆடு மாடு. விவசாயம் கம்மி தான், இங்கே ஆடு மாடு தான் அதிகம். பூராமே ஃபாரஸ்ட்டு. அந்த பெரிய பெரிய அடர்ந்த காடு பூரா ஃபாரஸ்ட்டு. இந்த இந்த இப்போ கொஞ்சம் இதால் இருக்கிறது பூரா இது ப்ரைவேட் லேண்டு. நிறைய குருவியெல்லாம் இருக்குங்க. நம்மளுக்கு சாயங்காலம் ஆயிடுச்சு. பார்ப்போம், சீக்கிரம் முடித்தோம்னா கிளம்பி வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே தான் இருக்கணும். இங்கே தான் எங்கே ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலையில் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு பாருங்க. இந்த ஏரியாவில் நான் நினச்சே பார்க்கல, இந்த ஏரியாவில் நம்மளுக்கு தொட்டாசினிங்க செடி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. பாருங்க, தொட்டாசினிங்க செடி. அதாவது வந்து இது நம்ம தொடும் பொழுது இந்த இலைகள் வந்து சுருங்கும். எப்படி இங்கே பாருங்க, நல்லா பாருங்க. இந்த இலை வந்து விரிஞ்சிட்டு இருக்கா இந்த இலை. ஆ இப்போ பாருங்க, நான் தொடுறேன். எப்படி சுருங்குது. இந்த இங்கே பாருங்க, இது விரிஞ்சிட்டு இருக்கா.
தொட்டா சுருங்கி, இதுக்கு பேர் தான் சுருங்கி, தொட்டா சினிங்கி. இதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்டு யாராவது தொட்டா சினிங்கி இருந்தால் டேக் பண்ணி விடுங்க வீடியோவில். ஒரு நாய்க்கு நிறைய சுற்றுதுங்க, வேறு ஏதாவது வந்துட போகுது. நான் வந்து ஒர்க் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு எல்லாம் கிளம்புறோம்.
அவினாசி, அவினாசிலேருந்து எவ்வளோ தூரம் சார்?
ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் வருங்க சார்.
அது ஊருக்கு பேர் என்ன சார்?
செங்கப்பள்ளி.
சிங்கம்பள்ளி.
செங்க செங்கப்பள்ளி.
செங்கப்பள்ளி அது வந்து இதுலயே இருக்குதா?
ஹலோ ஹலோ,
இதே குச்சி அந்த ரோட்ல மேலே வந்து நாங்கள் வந்து இப்போ கிளம்பியாச்சு. ஒர்க் முடிச்சுட்டு ஜீப்பில் போயிட்டுருக்குறோம்.
இப்போ இப்போ அடிச்சிங்களா இந்த குச்சியை?
டாட்டா சொல்லிடுங்க.
டாடா பாய்.
போயிட்டுருக்கோம். ஒர்க் முடிஞ்சு ஆனைகட்டிலேருந்து மலையிலேருந்து இறங்கிட்டு இருக்கோம்.
நம்ம காட்டுக்குள்ள தான் பதினாலு அடிச்சு கரையோட புதைச்சிட்டு.
ராஜா இறங்குற டைம் ஆச்சு. ஏனுங்க ராஜா வருவா அப்படியா?
வருவா வருவா வருவா. நானே வந்து இன்னும் இதுக்கு மேலே இறங்குற டைம் தான்.
ராஜான்னா யாரும் இல்லைங்க, யானை தான்.
ஆனதான்.
வணக்கம்மா.
இருட்டுக்குள்ள தெரியுமா?
ஜீப்பை தெரியும் அவங்களுக்கு. நீங்க உங்களை தான் பார்க்குறாங்க.
வேற
அதாகி முளைக்குச்சி அடிச்சிருக்குது.
வருகமா வருகம்ல.
நாளைக்கு கல் எடுத்துட்டு வந்து நட்டுடுறோம்.
பாய்.
கல் நல்ல எடுத்துட்டு வந்து கல் நட்டுடுறோம். அதனால கொஞ்சம் பார்த்துங்க, அதை பிடிங்கிற போகிறாங்க. சரி, நாளைக்கு வந்துடுவோம். வரட்டுமா? ஹலோ.
Hello hello hello.
எப்படியோ நம்ம வேலையை முடிச்சாச்சுங்க. ஆனைகட்டிலேருந்து திரும்பி போயிட்டுருக்குறோம் வீட்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.